அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் நாலாம் தேதி அதுக்கான ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் இருபத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி இருபத்தெட்டு தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியையும் ஜெயிச்சாங்க. சிந்துவாரா அப்படிங்கிற ஒரு தொகுதியை மட்டும் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. மிச்சம் இருபத்தெட்டு தொகுதிகளையும் பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சாங்க. ஏறத்தாழ அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகளை வாங்கி பிஜேபி அமோக வெற்றி பெற்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை வாங்கி இருபத்தெட்டு முதல் இருபத்தொம்போது தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ டு ஒன் சீட்டு மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். போட்டி என்பது அந்த சிந்துவாராங்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதியில் மட்டும்தான் இருக்குது. அந்த பாராளுமன்ற தொகுதியில் மட்டும்தான் காங்கிரஸ் ஃபைட் கொடுக்கும். அந்த ஃபைட் கொடுத்தா கூட இந்த முறை பிஜேபி வெல்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் அப்படின்னு நினைக்கிறனால தான் இருபத்தெட்டு முதல் இருபத்தொம்போது தொகுதியில் பிஜேபிக்கும் ஜீரோ டு ஒரு தொகுதியை காங்கிரஸுக்கும் நான் கொடுக்குறேன். இந்த கணிப்பு எப்படி கரெக்டாக வருதா இல்லையா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.